Erode மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் அருகே நம்பியூரில் இரு நாட்களாக கனமழை பெய்து வரும் நிலையில் முன்னூறு வீடுகளை வெள்ளம் சூழ்ந்தது. கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் தினேஷிடம் கேட்கலாம். தினேஷ், தமிழகத்திலேயே அதிகமாக வெயில் இருந்த பகுதி ஈரோடு, இப்போ அங்க வெள்ள சூழ்நிலை இருக்கிறது. தற்போது மக்களின் மனநிலை என்னவாக இருக்கிறது?
வணக்கம் ஜெனிஃபர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்த நம்பியூர் பகுதியில் கடந்த நான்கு நாட்களாகவே கனமழையானது பெய்து வருகிறது. கடந்த இரண்டு நாட்களில் பெய்த கனமழையால் நம்பியூர் பகுதியில் பல்வேறு பகுதிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் வந்து வெள்ள அபாய எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருந்தது. அதே போல வந்து பத்திற்கும் மேற்பட்ட குளங்கள் வந்து நீர்நிலைகள் முழுமையாக நிரம்பி தண்ணீரானது சென்று கொண்டிருந்தது. தரைப்பாலங்கள் மூழ்கின. அதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இந்த நிலையில் வந்து நேற்று இரவு பெய்த கனமழையால் எலத்தூர் பகுதியில் நூறு ஏக்கர் பரப்பளவில் உள்ள குளமானது கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களுக்கு பிறகு முழுமையான கொள்ளளவை எட்டி நிரம்பி உபரிநீரானது தற்போது வெளியேறி வருகிறது. இப்பொழுது அந்த குளத்தில் வந்து அது அக்கறைக்கு செல்லும் பகுதிகளுக்கு வந்து பயமறியாமல் பொதுமக்கள் செல்லக்கூடிய காட்சிகளை நம்ம காணலாம். அதே போல நம்பியூர் பகுதிகளில் தற்பொழுது வந்து பழனிக்கவுண்டபுதூர் அந்த குட்டையில் உடைப்பு ஏற்பட்டு தற்போது முன்னூறுக்கும் மேற்பட்ட பெரியார் நகர், நம்பியூர் பேருந்து நிலையம், செட்டியாம்பதி போன்ற பகுதிகளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பகுதிகளில் வந்து வீடுகளில் வந்து வெள்ள நீர் புகுந்துள்ளது. வெள்ள நீர் புகுந்த பகுதியில் உள்ள கிராம மக்கள் வந்து பத்திரமாக அந்த வீடுகளில் உள்ள பொதுமக்களை மீட்கப்பட்டு அருகில் உள்ள பெரிய திருமண மண்டபங்கள், பள்ளிகளில் வந்து தங்க வைக்கப்பட்டு அவங்களுக்கு தேவையான உணவு வசதி அனைத்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து நம்ம வருவாய் கோட்டாட்சியரிடம் கேட்கும் பொழுது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தற்போது இந்த மழைக்காக வார் ரூம் ஒன்று உருவாக்கப்பட்டு அதுக்காக உதவி எண்கள் பத்து எழுபத்தி ஏழு என்ற உதவி எண்கள் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே அந்த உதவி எண்களுக்கு வந்து வெக்கல் பாதிக்கப்பட்ட இடங்களில் இருந்து மக்கள் உதவிகளுக்காக உணவு தேவை போன்ற ஏதோ ஒரு அடிப்படை வசதிகளுக்கும் அந்த எண்ணுக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த எலத்தூர் குளமானது முழு கொள்ளளவை எட்டி உபரிநீர் அதிக அளவில் வெளியேறி வருவதால் பத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. நம்ம இந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், அதாவது இந்த பகுதியை சேர்ந்தவர்களிடம் நம்ம இப்ப கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி தினேஷ்.